Time FM world YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இலங்கையின் இன்று முக்கியமான நாளாக இருக்கிறது. ஜனவரி மாதம் 21ஆம் திகதி இலங்கையில் நாடாளுமன்றம் கூடியிருக்கின்றது. இவ்வாறு கூடியிருந்த இந்த நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கின்றார்கள். என்ன பேசியிருக்கின்றார்கள் வாங்க பார்க்கலாம். இன்று கூடியிருக்கின்ற இந்த நாடாளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் பேசியிருக்கின்றார்கள். அதில் ஒரு தமிழ் உறுப்பினர் பேசிய விடயம் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். பல விடயங்கள் கற்க வேண்டி இருக்கின்றது. மக்கள் வாக்குகளை பதிவு செய்து எதற்காக இவர்களை தெரிவு செய்து நாடாளுமன்றத்திற்கு செல்ல அனுமதி அளித்திருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் இன்னும் புரியவில்லை என்றுதான் கூற வேண்டி இருக்கின்றது. நாடாளுமன்றம் என்று நோக்குவோமானால் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் குறிப்பிடப்பட்ட ஒரு நேரம் வழங்கப்படும். மக்களின் பிரச்சனைகளை அங்கு முன்வைப்பதற்காக அந்த குறிப்பிடப்பட்ட நேரத்தில் தான் அவர்கள் பேசுவதற்கு இடமளிக்கப்படும். ஆனால் அந்த குறிப்பிடப்பட்ட நேரத்தில் அவர்கள் தங்கள் சொந்த பிரச்சனைகளை சொல்கின்றார்கள் என்றால் எதற்காக நீங்கள் மக்களுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய நேரத்தை வீணடிக்கின்றீர்கள்? இங்கு மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்படுகின்றனவா? இல்லை. உங்கள் சொந்த பிரச்சனைகளை பேசுவதானால் உங்கள் கட்சிக்குள் உள்ள பிரச்சனைகளை அன்று உள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இன்று உள்ள நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையிலான பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமானால் நீதிமன்றத்தில் வழக்குகளை பதிவு செய்து அவர்கள் கலந்துரையாடுவதன் மூலமோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர்கள் இன்னும் இவ்வாறு செய்து கொண்டே இருப்பதனால் தான் மக்கள் வெறுப்பதற்கு ஒரு முதற்காரணமாக இருக்கிறது. எப்போது மக்களுக்கு தீர்ப்பு கிடைக்கப் போகின்றது? மக்களுடைய பிரச்சனைகள் எப்போது நாடாளுமன்றத்தில் பேசப்பட போகின்றன? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Parliament.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கடந்த வாரம் எனக்கு ஏற்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிரான அவருடைய சிறப்புரிமையை மீறும் செயலை சபையிலே சமர்ப்பிக்க விரும்புகிறேன். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய நான் தமிழ்நாடு அரசின் ஒழுங்கமைப்பில் 2025-1-11, 2025-1-12 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் பொருட்டு 2025-1-10 தேதி கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நான் இந்தியாவுக்கு பயணமாக இருந்தேன். அன்றைய தினம் மாலை 6:35 மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் UL 0123 இலக்க விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் எனது கடவுச்சீட்டில் குறைபாடு உள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைகளுக்கு என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்த விமான நிலைய அதிகாரிகள் எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர்.
இதன்போது என்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்காக விமான நிலையம் வருகை தந்திருந்த சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் விமானம் புறப்பட தயாராகிய இறுதி நேரத்தில் என்னை இந்திய பயணத்துக்கு அனுமதித்திருந்தனர். எனினும் 2025-1-13 தேதி நான் இந்தியாவிலிருந்து மீளவும் நாடு திரும்பிய போது குறித்த பயணத்தடை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயணத்தடைகள் எவையும் என் மீது விதிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர். நீதிமன்ற கட்டளைகள் ஏதுமின்றி கௌரவ சபாநாயகராகிய தங்களின் ஆலோசனை எதுவுமின்றி எனக்கு பயணத்தடை உள்ளதென குடிவரவு குடியலகு அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டமை திட்டமிட்ட வகையிலான சிறப்புரிமை மீறல் என்றே நான் கருதுகிறேன். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு இருக்கும் அடிப்படை சிறப்புரிமையை மீறும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட மேற்படி விசாரணைகளின் பின்னணி குறித்து பாராளுமன்றத்தில் நான் கேள்வி எழுப்புவதோடு மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் நேற்று 2 நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே ஒரு தனியாருடைய ஊடகத்துக்கு பேட்டியளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஸ்ரீதரன் அவர்களை அவர் ஒரு தடை செய்யப்பட்ட கனடாவில் இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும் அதற்காகத்தான் அவர் சென்னை செல்ல இருந்ததாகவும் அதன் காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் தடுக்க ஏர்போர்ட்டிலே முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனக்கு ஸ்ரீதரன் தெரிவிக்கவில்லை என்றும், ஆனால் நான் அவரை சென்னையிலே கண்டபொழுது கௌரவ சுமந்திரன் அவர்களும் கூட இதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்களை நீங்கள் இதை விசாரித்தால் அவர் சொன்னார், ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன், ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் என்று. ஆகவே நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் இதற்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இது எனக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதியாக நான் கருதுகிறேன். நான் பாராளுமன்றத்தினுடைய புரோட்டோகால் அனுமதி பெற்று VIP, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்ற பாதையினூடாக சென்ற அந்த பயணச்சீட்டையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதனை விட வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த அஜூப் அஸ்மின் அவர் அன்றைய தினம் 10ஆம் தேதி தன்னுடைய முகநூலிலே ஒரு செய்தியை கௌரவ பிரதி சபாநாயகர்களை வெளியிட்டிருக்கிறார். கடந்த நாட்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் விமான நிலையத்தில் எவ்வித இடையூறுகளும் எவராலும் ஏற்படுத்தப்படவில்லை. அவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகளில் உண்மைகள் எதுவும் இல்லை. விமான நிலைய உயரதிகாரி இவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதிலே நான் இந்தியாவில் இருக்கின்ற பிரபல அரசியல் தலைவர்கள் ஒருவரான செந்தமிழன் சீமான் அவர்களோடு நின்ற ஒரு படத்தோடு வருகின்ற அந்த படத்தையும் தன்னுடைய முகநூலில் இட்டு எனக்கு எதிராக இந்த செய்தியை அவர் பரப்பியிருக்கிறார். அஸ்மின் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். ஆகவே இதுக்கு பின்னாலே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சொன்ன செய்திக்கும் அஸ்மின் வெளியிட்டிருக்கிற முகநூலுக்கும் இடையில் ஏதோ ஒரு சங்கதி இருப்பது போல எனக்கு தெரிகிறது. என்னை அந்த நிகழ்வுக்கு போக விடாமல் தடுப்பதற்கு, ஏனென்றால் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்லதில்லை. ஆகவே இந்த படத்தை போட்டால் என்னை அங்கு போக விடாமல் தடுப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டதாகவே நான் அறிகிறேன். ஆகவே தயவு செய்து ஒரு மிக அதிகமான கவனம் எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே நேரம் என்னுடைய பர்சனல் ஸ்டாஃப், என்னுடைய செக்யூரிட்டி சர்வீஸாக இருந்த GGP Ratnakumar PS 68690 இவர் என்னோடு கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக காவல் மெய்ப்பாதுகாவலராக இருந்தார். திடீரென்று சென்ற வாரம் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக நான் கடந்த 2025 1 8ஆம் தேதி புதன்கிழமை நேரடியாக காலை 9:30 மணிக்கு போலீஸ் மா அதிபரிடம் கடிதம் வழங்கியிருந்தேன். அந்த கடித பிரதியையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆனால் இதுவரை அவர் எனக்கு நியமிக்கப்படவில்லை. அதே நேரம் இந்த அஸ்மின் அவர்கள் போட்ட முகநூல் பதிவையும் நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் சுமந்திரன் அவர்களுடைய அந்த நேர்முகத்துக்கான நிழல் திரட்டி பென்டிரைவ் அதையும் நான் உங்களிடம் கையளிக்கிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு நீதி வேண்டும். நான் சர்வதேச பாராளுமன்றத்திடமும் Amnesty International, Human Rights Watch இவர்களிடமும் இந்த வினயத்தை, இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தால் எனக்கு நீதி கிடைக்கும் என்று. இது என் மீது புனையப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய மோசடி. நான் எந்த ஒரு காலத்திலும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட கனடாவில் இருக்கிற எந்த ஒரு அமைப்போடும் பேசுவதற்கு தயாராகவில்லை. அப்படி யாரும் என்னை கேட்டதும் இல்லை. அந்த முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவும் இல்லை. அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் போல அல்லது அரச புலனாய்வுத்துறையின் பேச்சாளர் போல ஊகத்தின் அடிப்படையில் ஊடகங்களில் வந்தது என்று சுமந்திரன் குறிப்பிட்டிருப்பது மிக பாரதூரமானது. நேரடியாகவே நான் நினைக்கிறேன், கௌரவ ஹக்கீம் அவர்களும் அந்த இடத்தில் இருந்தார். என்னுடைய பழைய பாஸ்போர்ட் என்று சொன்னார்கள், சிஸ்டத்தில் ஒரு எரர் இருப்பதாக சொன்னார்கள், இப்படியெல்லாம் பலது சொன்னார்கள். தயவு செய்து இதனை ஒரு நீதியான நேர்மையான விசாரணைக்கு உட்படுத்துமாறு தயவாக இந்த உயர்ந்த சபையிடம் கேட்கிறேன். இல்லது நீங்கள் எனக்கு இதற்கான வழியை சொல்ல வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே வெளிப்படையாக பதிவு செய்து எனக்கு தந்த அனுமதிக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
Yes, Honorable.